கண்ணீர் முதல் கோல் வரை ரொனால்டோ. மடேரா தீவில் ஒரு சின்ன வீட்டில் பிறந்த சிறுவன். பணம் இல்லை, வசதிகள் இல்லை, ஆனா கனவு மட்டும் பெரியது. அவன் பெயர் Cristiano Ronaldo. பள்ளியில் கூட அவன் படிப்பில் சிறந்தவன் இல்லை. ஆனா பந்து கிடைத்தால் அவன உலகமே மாறும். 12 வயசில் குடும்பத்தை விட்டு லிஸ்பன் அகாடமிக்கு சென்றான். அம்மாவை நினைத்து பல இரவுகள் அழுதான். அவன் உடம்பை பார்த்து பலர் சிரித்தார்கள். ஒல்லியா இருக்கே, நீ ஜெயிக்க மாட்டேன்னு சொன்னார்கள். ஆனா ரொனால்டோ அவர்களை கவனிக்கல. மற்றவர்கள் தூங்கும்போது அவன் பயிற்சி, மற்றவர்கள் விளையாடும்போது அவன் ஜிம். ஒரு நாள் அவன வாய்ப்பு வந்தது. அவன் அதை பிடித்தான். மேன்யூ, ரியல் மாட்ரிட், ஜுவென்டஸ், எங்கே போனாலும் ஒரே விஷயம்: கடின உழைப்பு, ஒழுக்கம், தன்னம்பிக்கை. இன்று அவன் வெறும் ஃபுட்பால் பிளேயர் இல்லை, அவன் ஒரு உதாரணம். ரொனால்டோ சொல்வான், டேலண்ட் மட்டும் போதாது, உழைப்பு இல்லன்னா கனவு கனவாதான் இருக்கும். இந்த கதை சொல்லும் பாடம்: நீ எங்கிருந்து வர்ற அதுக்கு முக்கியத்துவம் இல்லை, நீ எங்கே போக நினைக்கிற அதுதான் முக்கியம்.